Hi hello my families, இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Tamil heart's டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டெலிகிராம் நியூ சேனல் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். எதுக்காக நான் இந்த வீடியோ இப்போ அப்லோட் பண்ண போகிறேன்னா, எஸ்பிஓவில் பிடிஓ ஆஃபீஸர் செலெக்ஷன் முடிஞ்ச வாட்டி பிடிஓ ஆஃபீஸருக்குன்னு தனியாக ஒரு சேனல் இருக்கணும். சேனல் இருந்தால் தான் அவங்கள்ட்ட கொஸ்டின் கேட்குறவங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ஒரு சேனல் தனியாக இருக்கணும். அதுவும் இல்லாத நியூ ஒர்க் ஸ்டார்ட் பண்ண வாட்டி நியூ ஜாயினிங் எப்படியும் கொடுப்பாங்க. நியூ ஜாயினிங் கொடுத்த வாட்டி உங்கள் டவுன்லைட்ஸை நீங்கள் வந்து கைட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு எப்படி சேனல் க்ரியேட் பண்ணுறதுன்னு தெளிவாக தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட்டு டெலிகிராமில் வந்தால் இப்படி தான் பேஜ் இருக்கும். அந்த பென் ஐக்கான் மாதிரி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வாட்டி நியூ குரூப் நியூ சேனல் அப்படின்னு கீழே இருக்குது பாருங்கள், அனௌன்ஸ் பண்ணுற மாதிரி அந்த நியூ சேனலை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் கிளிக் பண்ண வாட்டி சேனல் நேம் கேட்குது. நான் இப்போ வந்து சேனல் நேம் எப்படி கொடுக்குறேன்னு பார்த்துக்கோங்க. நான் S B O jobs details update அப்படின்னு கொடுக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு என்ன தோணுதுன்னு தேவைப்படுதோ அதை இங்கே நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிங்க. என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கன்னு நான் சிம்பிளாக போடுறேன். சஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு போடுறேன்.
போட்டு இங்கே டிக் இருக்குது பாருங்கள், இதை கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சேனல் செட்டிங் வந்துருச்சு. பப்ளிக் சேனல், ப்ரைவேட் சேனல் அப்படின்னு சொல்லி கேட்குது. நீங்கள் வந்து பப்ளிக் சேனல் கொடுத்தீங்கன்னா உங்கள் லிங்க்கு ஜென்ரேட் பண்ணதுக்கு அப்புறம் டெலிகிராமில் வந்து உங்கள் சேனலோட நேமை என்ட்ரு பண்ணி சர்ச் பண்ணாங்களா எல் யாருக்கு வேணாலும் உங்களோட சேனல் நேம் வந்து காமிக்கும். இதுவே ப்ரைவேட்டில் போட்டிங்களா நீங்கள் யாருக்கு லிங்க்கு வந்து ஷேர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் உங்களோட சேனல் காமிக்கும். அதனால் நீங்கள் பப்ளிக்கில் போடுறது தான் நல்லது. பப்ளிக்கில் போட்டால் நீங்கள் வந்து லிங்க்கை வந்து க்ரியேட் பண்ணணும். ப்ரைவேட்டில் போட்டிங்களா அதுவே ஒரு லிங்க்கு தரும், அந்த லிங்க்கை நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் பப்ளிக்கில் போட்டு கீழே பாருங்கள், நானே ஒரு லிங்க் வந்து ஜென்ரேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பிக் லெட்டர் கேகேன்னு கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இஜெட் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து டென், அடுத்தது ஒரு பிக் லெட்டர் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸ்இஜெட் நம்பர் ஒன்று கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பிக் லெட்டர். இங்கே பாருங்கள், நானே ஒரு லிங்க்கு க்ரியேட் பண்ணிட்டேன். இது மாதிரி க்ரியேட் பண்ணிட்டு, அதாவது நீங்கள் வந்து நம்பர்ஸு லெட்டர்ஸு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி லிங்க்கு க்ரியேட் பண்ணணும். பிக் லெட்டர் ரெண்டு கொடுக்குற மாதிரி இருக்கும், ஸ்மால் லெட்டர் ரெண்டு மூணு கொடுக்குற மாதிரி இருக்கும், நம்பர் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது மாதிரி தான் நீங்கள் வந்து லிங்க்கை க்ரியேட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து இப்படி இதை டிக் கொடுத்துட்டிங்களா சேனல் வந்து க்ரியேட் ஆயிரும். இங்கே பாருங்கள், S B O jobs detail update. இப்போ நியூ குரூப் வந்து நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. நான் சொல்லியிருந்தேன்ல, இது மாதிரி தான் நீங்கள் வந்து நியூ டெலிகிராம் சேனல் க்ரியேட் பண்ணணும்.
சேனல் க்ரியேட் பண்ண வாட்டி இந்த சேனல் மேலே எஸ்பிஓ ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்களா இது மாதிரி தான் காமிக்கும். உங்கள் டிஸ்கிரிப்ஷன் உங்களோட லிங்க்கு பாருங்கள் இங்கே காமிக்குது. மேலே பெல் ஐக்கான் மாதிரி இருக்குது பாருங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா இங்கே வந்து சரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து அந்த ப்ரொஃபைல் கீழே பாருங்கள், செட்டு ஃபோட்டோ அப்படின்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணி உங்களோட ஃபோட்டோஸை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட லிங்க்கை எப்படி காப்பி பேஸ்ட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இந்த என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த வாட்டி கீழே பாருங்கள் இன்வைட் லிங்க்குன்னு இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்களா காப்பி லிங்க் காமிக்குது பாருங்கள். கீழே ப்ரொஃபைல் போட்டு காப்பி லிங்க் காமிக்குது பாருங்கள். இந்த காப்பி லிங்க்கை காப்பி பண்ணிவிட்டு யாருக்கு வேணுமோ நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த சேனலை நீங்கள் வந்து ட்ரை பண்ணாதீங்க. நான் இந்த சேனல் வந்து டெலீட் பண்ணிவிடுவேன். ஒரு டெமோக்காக தான் உங்களுக்கு சேனல் க்ரியேட் பண்ணி காமிச்சேன். நான் வந்து ஒரு நியூ டெலிகிராம் சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். sbo ஜாப்ஸ் அப்டேட் பற்றி உங்களுக்கு உடனுடனே தெரிவிக்கிறதுக்காக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நான் sbo ஜாப்ஸ் அப்டேட்காக ஒரு சேனல் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். இந்த சேனலோட லிங்க் வந்து யூடியூப்பில் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள் கொடுத்துருப்பேன். நீங்கள் sbo அப் அப்டேட் வந்து உங்களுக்கு தெரியணுன்னா என்னோடய டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் எஸ்பிஓவில் வர அப்டேட் வந்து உடனுடனே உங்களுக்கு டெலிகிராமில் நான் அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப் சேனலில் கீழே லிங்க் கொடுத்துங்க, டிஸ்கிரிப்ஷனில் கீழே தமிழ் ஹார்ட்ஸ் டிவின்னு கொடுத்து கீழே இருக்குது பாருங்கள். அந்த லிங்க்குக்கு டச் பண்ணிங்களா டெலிகிராம் சேனல் sbo ஜாப் அப்டேட்டுன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்களா இங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you families. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க.